ஆகவே இந்த கூட்டத்திலே தலைப்புச் செய்திகளாக ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் அன்னை தமிழுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய போர்க்களத்தில் முதல் சிப்பாயாக களத்தில் இறங்கி ஆதிக்க இந்திக்கு எதிராகவும் தமிழை, அன்னை தமிழை பாதுகாப்பதற்காகவும் போராடுகின்ற ஒரு மகத்தான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்ட என் தமிழ் விடுதலையாகட்டும், பிள்ளை பிறந்தேன் யாருக்காக, பெற்ற தமிழ் மொழி போருக்காக, உள்ளம் இருப்பதும் உயிர் இருப்பதும் உயிர் நிகர் தமிழ் சீருக்காக என்று சொல்லி அன்னை தமிழுக்காக தன்னுடைய தேக்குமர தேகங்களுக்கு தீயிட்டுக் கொண்டு மாண்டு போன வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன், அடித்துச் சொல்லுகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகள் என்பது மாலை நேர பல்கலைக்கழகம் என்று ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அப்படிப்பட்ட மகத்தான இயக்கம் இந்த இயக்கம். எங்களது தலைவர் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர்களின் கலை கலாச்சாரம் நாகரிகம் பண்பாட்டினை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த இனத்திற்காகவே அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான தலைவர் நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியிலே இன்றைக்கு தலைவர் அவர்கள் கையில் புலிக்கொடி ஏந்தி இன்றைக்கு நம்முடைய தமிழ் சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு சமூக நீதி பாதுகாவலராக இன்றைக்கு போர்க்களத்தில் நம்முடைய தலைவர் அவர்கள் தலைமை தாங்கி களத்தில் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் புறநானூற்றிலே புறநானூற்று தாயை பற்றி ஒரு வீர கவிதையை தலைவர் அவர்கள் சொல்லுவார்கள். குடிசைதான் ஒரு புறத்தில் கூரிய வேல் வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை, புதுமையில்ல, கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோறோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனானி தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு துவக்கம் செய்கின்றாள் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி.
வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, வாடிக்கை கேளிக்கையை விட்டுவிடு. மடிந்தான் உன்மகன் களத்தில் என்றான். மனமுடிந்து நிமிர்ந்தாள் தாய் கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவது உண்டு, களமும் அதுதான், காயம் மார்பிலா முதுகிலா என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள், முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேர் குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளன், அவருக்கு பிறந்தானா? அடடா, குட்டிச்சுவருக்கும் கீழாக வீழ்ந்து விட்டான். இமய வரம்பினிலே தமிழன் வீரம் சிரிக்கும், வீணை நரம்பினிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே முழங்கும், மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற ஆரியத்தின் வம்சமா நீயேடா என்று சென்றங்கு செருமுனையிலே சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிண கூயிலிலே பெருமூச்சு வாங்க நடந்தால் மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் அழிந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அடடா, கருத்தரியா பொய் சொன்ன கயவன் எங்கே, வாள் எங்கே, அவன் நாக்கெங்கே என்று பண்டை தமிழ்நாட்டிலே வீரகாவியம் படைத்தவர்கள் தமிழின தாய்மார்கள். அப்படிப்பட்ட வீரம் செறிந்த மண் இந்த தமிழ் மண். இந்த தமிழ் மண்ணில் வந்து அன்னை தமிழை புறக்கணித்து விட்டு மும்மொழி திட்டம் என்ற ஒரு கொள்கையை செயல்படுத்தினால்தான் ஒன்றிய அரசு நிதி தர வேண்டும் என்று சொல்லி ஒன்றிய அமைச்சர் அவர்கள் ஓப்பனாக வெளிப்படையா பேசினார். அதனால் தான் இன்றைக்கு வந்து உலக, அதாவது தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கு தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ எல்லா பகுதிகளிலும் இன்றைக்கு கிளர்ந்தெழுந்து கிளம்பிட்டுதான் தமிழ் சிங்க கூட்டம், கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை என்று வளம்பெரிய தமிழ்நாட்டில் தமிழரெல்லாம் வாள் நீட்டினால் உதைதான் கிடைத்திடுகான் என்று சொல்லி இன்றைக்கு தமிழ் படை புறப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று மொழி போராட்டத்தில் நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. 65ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் மாணவர் படை நடத்திய போராட்டம் என்பது உலகையே குலுக்கிய புரட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞருடைய வழியில இன்றைக்கு அன்பு தலைவர் தளபதி அவர்கள் திராவிட மாடல் அரசினுடைய திராவிட இயக்கத்துடைய கொள்கைகளை இதயத்திலே தாங்கி களத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றார். ஒருபோதும் தமிழ்நாட்டிலே பாஜக இந்தி போன்ற அந்த திணிப்பை எல்லாம் செய்ய முடியாது என்பதை இந்த நேரத்தில் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர் பெருமக்களும் இன்றைக்கு கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள் உணர்வு பூர்வமாக ஆதிக்க இந்திக்கு எதிராக. அதே போல ஒன்றிய பாஜக அரசு நமக்கு என்னென்ன துரோகம் செய்கிறதோ அதையெல்லாம் எதிர்த்து இன்றைக்கு களம் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் ஒரு கவிஞன் பாடி ஒரு கவிதையினை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். 10 தடவை பாடை வராது பதுங்கும் புலியே சிங்கத்தமிழா, 10 தடவை பாடை வராது பதுங்கும் புலியே சிங்கத்தமிழா, செத்தும் மடிதல் ஒரு முறை தாண்டா, சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா, செத்தும் மடிதல் ஒரு முறை தாண்டா, சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா எனும் ஈழத்து கவிஞன், உணர்ச்சி கவிஞன் காசியானந்தனுடைய கவிதைகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். சாதி மதங்கள் எனும் பேதங்கள் சாயவே தமிழா ஒன்றுபடு, ஆதி மகன் எனும் தமிழை அரசியாய் ஆக்கி வாழவிடு என்கின்ற அந்த உறுதிமொழியோடு நாம் போராடுவோம், ஆதிக்கு இந்தியை எதிர்த்து போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நானே இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய முன்னணி தலைவர்கள், எனக்கு முன்னால் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் சாதாரணமாக இந்த இயக்கத்தில் வந்துவிடவில்லை. என்னை எடுத்துக்கொண்டாலும் கூட 1986ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் வந்து மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தப்போ அன்றைக்கு ஒன்றியத்தில் இருந்த அன்றைக்கு இருந்த அரசு தேவநாகரி வரி வடிவில் உள்ள இந்தி மொழிதான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்கின்ற அந்த சட்ட நகலில், அந்த சட்ட புத்தகத்தில் ஒன்றிய அதை போலவே மாநில அரசுடைய அலுவலர்கள் கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு ஒரு அறிவிப்பு செய்தது அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு. அதை எதிர்த்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய தன்னிகரில்லாத தலைவர், தமிழ்நாட்டுடைய சரித்திரத்தில், இந்தியாவுடைய சரித்திரத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் சட்டெரிப்பு போராட்டத்தை அறிவித்தார். முதல் கட்டமா வான்புகழ் வள்ளுவர் கோட்டத்துக்கு அருகில நம்முடைய கழகத்தினுடைய இனமான பேராசிரியர் செந்தமிழ் செல்வர் பேராசிரியர் அவர்கள் முதல் கட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றார், சட்ட நகலை தீயிட்டு கொளுத்தி. இரண்டாவது கட்டமா தலைவர் கலைஞர் அவர்கள் தீயிட்டு கொளுத்தி போனார். அன்றைக்கு 1986ஆம் ஆண்டு, எனக்கு வயது 30, அப்ப பாத்தீங்கன்னா 39 ஆண்டுகளுக்கு முன்பு, எனக்கு வயசு பாத்தீங்கன்னா 21 வயசு தான். அன்றைக்கே வந்து அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் சட்டெரிப்பு போராட்டத்தில் அன்றைக்கு நடைபெற்ற பல்வேறு கூட்டங்கள்ல என்னை போன்ற இளைஞர்கள் பேசினார்கள். தீவிரமாக இன்றைக்கு பேசிய காரணத்திற்காகவே அன்றைக்கு வேண்டும் என்று சிங்காநல்லூர் ரயில் தண்டவாளத்தில் வெடிகுண்டு வச்சேன்னு சொல்லி அன்றைக்கு ஒரு பொய் வழக்கு போட்டார்கள். அன்றைக்கு மேடையில் எப்படி பேசினோம்? அன்றைக்கே நாங்கள் பேசினோம், மத்திய அரசே ஒன்றிய அரசே தமிழ்நாட்டிலே இந்தி திணிக்கப்பட்டால் இந்தியாவுடைய பூகோளப்படம் மாற்றி அமைக்கப்பட வேண்டிய நிலைமை வரும், இந்தியாவுடைய தேசிய கொடி மாற்றி அமைக்க வேண்டிய நிலைமை வரும் என்று 86ஆம் ஆண்டு நான் மேடையில் பேசினேன். அதற்காக போடப்பட்ட வழக்கு தான் பொய் வழக்கு, வெடிகுண்டு வழக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட 6 மாசம் அன்றைக்கு நான் சிறையில் இருந்தேன். இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், சான்றோர் பெருமக்களும் இந்தியை எந்த வழியிலே நீங்கள் திரித்தாலும் நாங்கள் அதை எதிர்த்து போராடி உங்களுடைய கொள்கைகளை, பாசிச சக்திகளை நாங்கள் விரட்டி அடிப்போம் எங்களது தலைவர் தளபதியினுடைய தலைமையிலே என்பதை இந்த நேரத்தில் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே மக்களவை தொகுதியில இன்றைக்கு பாஜக அரசு தென் மாநிலத்தில் குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்குண்டான பல்வேறு அந்த முயற்சிகளை இன்றைக்கு மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. அதை முறியடிப்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து நாம் இது போன்ற போராட்டங்களை, கண்டன கூட்டங்களை எல்லாம் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக ஒருபோதும் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மாநில முதலமைச்சர்கள், பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு பாசிச வெறி பிடித்த பாஜக அரசுக்கு எதிரான ஒரு மகத்தான தலைவராக, இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற ஆற்றல் மிக்க தலைவராக நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் களம் கண்டு கொண்டிருக்கின்றார், தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட தலைவருடைய தலைமையில பாஜகவுடைய நயவஞ்சகத்தனமான அந்த பாசிசத்தனமான அந்த தொகுதி, மக்களவை தொகுதி வரைமுறையிலே அவர்களுடைய எண்ணத்தை வீழ்த்தி நம்முடைய ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோம், நம்முடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த கொள்கை அடிப்படையில் நம்முடைய கொள்கைகளையும் நம்முடைய லட்சியங்களையும் நம்முடைய கோரிக்கைகளையும் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இந்த கூட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நீட் தேர்வின் மூலமாக தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்ற பாஜக அரசை புறக்கணிக்கின்ற வகையில, அதே போலவே தொகுதி மறுவரையில் பாஜக அரசினுடைய அந்த தீய சக்தியினுடைய எண்ணத்தை விரட்டி அடிக்கின்ற வகையில இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்கின்ற வகையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக தலைவர் தளபதியினுடைய பின்னால் நீங்கள் அத்தனை பேரும் அணிதிரண்டு வர வேண்டும். கருத்தியல் புரட்சி வெடிக்கட்டும், கருத்தியல் பூகம்பம் கிளப்பட்டும், எழுச்சிமிக்க சமுதாயம் ஏற்றமர மலரட்டும், மங்கிவிட்ட தமிழ் உணர்வு பொங்கி வெளியட்டும், புரையோடி போய்விட்ட இன உணர்வும் மொழி உணர்வும் புயலெனவே கிளம்பட்டும், பொய்ப்புரட்சி மறையட்டும், உத்தமனாய் வேடமிட்டோர் உண்மை நிலை புரியட்டும், தீப்பிழம்பே நீ கிளம்பு, உண்மைக்கு உயிர் கொடுக்க உளுத்தர்களை சுட்டெரிக்க தன்மான தமிழினமே திராவிட நாயகன் நல்லாட்சி நாயகன் தமிழின தலைவர் தளபதியின் பின்னால் தலைமையிலே அணிவகுத்து வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது இந்த கூட்டத்தில்